அரசியலுக்கு வரும் எண்ணம் தனக்கு இருந்ததாகவும் தனது தாய் சொன்ன ஒற்றை வார்த்தையில் அந்த ஆசை தனக்கு விட்டு போய் விட்டதாகவும் நடிகர் raghava lawrence சுவாரஸ்ய தகவலை தெரிவித்துள்ளார்.
அரசியலுக்கு வருவதற்கான ஐடியா இருக்கு.
அரசியல் வரணுமா?
அரசியலுக்கு வருவதற்கான ஐடியா இருக்கா?
ஒரு மீட்டிங் சார், மாற்றம் அப்படின்ற பேர் இருக்கு, அதனால
மாற்றம் மாற்றம்னு சொல்றீங்க. ஏற்கனவே ரஜினிகாந்த் விஜய் வந்துட்டாங்க, அதே மாதிரி விஷாலும் கட்சி தொடங்க போறாரு.
விசாலும் வந்துட்டு.
நீங்க எப்ப சார் அந்த மாதிரி ஐடியா எதுவும் இருக்கா?
இல்லை சார், நான் என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இந்த மாற்றம்ன்றது என்னுடைய மனசில் தோணுன ஒரு மாற்றம், புரியுதுங்களா? என்னுடைய வார்த்தையிலே நீங்கள் பார்ப்பீங்க, மாற்றம் போதும் என்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை. நான் எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணுறது இது. ஏதாவது ஒன்று எதிர்பார்த்தேன்னு வச்சிங்களேன், அது வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவம். ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு வச்சிங்களேன், அது நடக்கலைன்னு வச்சா வலி வரணும். எதுவுமே எதிர்பார்க்காம பண்ணுறது இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்காக வரேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னா அது பேர் எதிர்பார்ப்பே இல்லைல்ல. அது ஏதோ எதிர்பார்த்து பண்ணுற மாதிரி இல்லை. நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், என்னை நீங்கள் பதவியில் உட்கார வைங்க. நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், என்னை வந்து எம்எல்ஏ ஆக்குங்க, சேரில் உட்கார வச்சு அழகு பாருங்கள், நான் இது பண்ணுறேன் உங்களுக்கு வந்து என்னை சிஎம் ஆக்குங்க. இதெல்லாம் ஏதோ எதிர்பார்த்து பண்ணுறது. இது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைங்க, கடவுளுக்கு பண்ணுற சேவை இது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், எங்கள் அம்மா அதை விட தெளிவாக இருக்காங்க. எனக்கு கூட ஆசை இருந்தது, அரசியலுக்கெல்லாம் போனால் நல்லா பண்ணாங்க. அம்மா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அரசியல்லாம் வேணாங்க. நான் என்னுடைய எண்ணம் கூட இது அரசியல் இல்லை. எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்துட்டு கொள்கை சொல்லுவாங்கல்ல, என்னுடைய கொள்கை என்ன தெரியுமா? அரசியல் எனக்கு வேணான்றது தான் என்னுடைய கொள்கை.
ஆனா இன்னொரு கொஸ்டின், மாற்றுத்திறனாளிக்கு பல்வேறு உதவிகளை பண்ணியிருக்கீங்க.
சரி,
இந்நிலையில விவசாயிகள் பக்கம் உங்களோட பார்வை திரும்பி இருக்கு.
ஆ
அரணாய் பகுதிக்கு வந்திருக்கீங்க, அதுவும் மண்ணை குளிர வச்சுட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருக்குது.
உங்களோட கருத்து?
இப்போ 3 days 4 டேஸாக போயிட்டுருக்கோம்ல ஊர் ஊராக. வெயில் அதிகமாக இருக்குது. சின்ன பசங்களை எல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் ரொம்ப டயர்டாயிடுறாங்க. அது சாப்பிடும்போது அப்படியே படுத்துடுறாங்க ஒரு சிலர். எனக்கே நேற்று ரொம்ப டயர்டாயிடுச்சு. நேற்று நைட் சாப்பிடாம தான் படுத்தேன் நான். அவ்வளோ டயர்டாக இருக்கேன், என்னடா அது வெயில் கம்மியானா நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். காலையில் ஹோட்டல்லேருந்து வெளியே வரும்போது இது என்ன நம்ம ஊரா, இது வேறு மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ தர்மம் பண்ணால் அந்த கடவுள் ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த ஊருக்குள்ளே வரும்போது நல்ல மழை. ஸோ இயற்கைக்கும் கடவுளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
10 டிஸ்ட்ரிக்ட்ல புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம்?
நிஷா. ஸோ கரெக்டான ஆள்கிட்ட கொடுக்கணும்ல சார், அதுதான்.
Right, okay.
ஆ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.